DD Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். தாய்ப்பால் அப்படிங்கிறது ஒரு குழந்தைக்கு இன்றியமையாத உணவு, ஒரு அமிர்தத்துக்கு அது ஈக்குவலானது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அந்த தாய்ப்பால் அதிகரிக்கக்கூடிய உணவுகளையும் மூலிகைகளையும் சென்ற நிகழ்ச்சியில் பார்த்தோம். ஆயுர்வேத அடிப்படையில் ஒரு குழந்தை ஆரோக்கியமாக வளரணும்னா அந்த தாய்ப்பாலுடைய குணங்களும் சீராக இருக்கணும் அப்படிங்கிறது அடிப்படை. அப்போ அந்த தாய்ப்பால் குணம் சீராக இருக்கணும் அப்படிங்கிறதுக்குன்னா அந்த தாய் பல்வேறு வகையான உணவுகளை எடுத்துக்கொள்வாங்க. எடுத்துக்காட்டாக அவங்க இனிப்பு அதிகமாக எடுத்துக்கலாம், புளிப்பு அதிகமாக எடுத்துக்கலாம். இந்த மாதிரி உணவுகளை எடுத்துக்கொள்ளும் பொழுது அவங்க உடம்புல வாதமோ இல்லை பித்தமோ கஃபமோ அப்படிங்கிறது சீற்றம் அடைந்து அந்த தாய்ப்பால் மூலியமாக அந்த குழந்தைகளுக்கு வரும்பொழுது அந்த குழந்தைக்கு வயிற்று வலியோ அல்லது வயிற்று போக்கோ அல்லது மந்தமாக இருக்கிற மலச்சிக்கலோ ஏற்படும். இதை தீர்ப்பதற்காக தான் ஆயுர்வேதத்தில் ஸ்தன்ய சோதன கணம், அதாவது தாய்ப்பாலை சுத்திகரிக்கக்கூடிய மூலிகைகளை சொல்லியிருக்காங்க. இது நம்ம பழைய காலத்திலிருந்தே நம்ம பயன்படுத்திட்டு இருக்கோம். இதை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, அந்த தாய்ப்பாலை ஒரு தெளிந்த ஒரு கப் தண்ணியில் விடும்பொழுது அது சீராக அந்த தாய்ப்பால் கலந்ததுன்னா அது சுத்தமான தாய்ப்பால், அல்லது நுரைத்தது போன்ற தன்மை இருந்தால் அது வாதத்தன்மை இருக்குது, ஒரு மஞ்சள் தன்மை இருக்குன்னா அதில் பித்தத்தன்மை இருக்குது, கனமாக அந்த பால் வந்து ஒரு சொட்டு பால் அந்த நீருக்கு அடியில் போச்சுன்னா கபத்தன்மை இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிப்பாங்க. இந்த மாதிரி தன்மை இருக்கும் பொழுது, வாதத்தன்மை இருக்கும் பொழுது அந்த குழந்தை வயிற்று வலியில் கஷ்டப்பட்டுட்டே இருக்கும். பித்தத்தன்மை இருக்கும் பொழுது அடிக்கடி லூஸ் மோஷன் ஆகலாம். கபத்தன்மை இருக்கும்போது மலச்சிக்கல் இருக்கலாம். இப்படி குழந்தைக்கும் அந்த தன்மை வராமல் இருக்கணும்னா அந்த தாய்ப்பாலை சுத்திகரிக்கக்கூடிய ஒரு மூலிகைகளை சொல்லியிருக்காங்க. இது ஒரு அருமையான அறிவியல் தான். அதை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். அந்த மூலிகைகள்லாம் என்னென்னங்கிறது ஒரு சின்ன குறிப்பு தெரிஞ்சுக்கலாம். முதல் மூலிகை பார்த்தோம்னா பாட்டா, அதாவது வட்டத்திருப்பி. வட்டத்திருப்பி அப்படிங்கிறது ஒரு அருமையான மூலிகை. இது குழந்தைகளுக்கு வருகின்ற காய்ச்சலுக்கே நம்ம பயன்படுத்துவோம். இரண்டாவது பார்த்தோம்னா சுக்கு. சுக்கு என்பது நம்ம உடம்புல இருக்க செரிமானத்தை தூண்டுவதற்கான பசி தீயை அதிகரிக்கும். அதுவும் இதில் ஒரு மூலிகை பொருளாக இருக்குது. மூன்றாவது பார்த்தோம்னா கோரைக்கிழங்கு. கோரைக்கிழங்கு நம்ம நாட்டில் எல்லா இடத்துலையும் இருக்குங்க. கோரைப்புல் எல்லாருக்குமே தெரியும். அதை நம்ம பிடுங்கி பார்த்தோன்னா ஒரு சின்ன கிழங்குமா இருக்கும். அதை மென்று சாப்பிடும்போது ஒரு இனிப்பு துவர்ப்பு சுவை இருக்கும். இந்த கோரைக்கிழங்கு ஒரு அருமையான மருந்துங்க. வயிற்றுப்போக்குக்கு ஒரு சிறந்த மருந்து. செரிமானத்தை சீராக்கி அந்த மலத்தை வெளியேற்றுதான் கோரைக்கிழங்கோட வேலை. அடுத்தபடியாக பார்த்தோம்னா மூர்வா அப்படிங்கிற ஒரு ஆயுர்வேத மூலிகை இருக்குது. இந்த பொருளும் நம்ம உடம்புல இருக்க பித்தத்தை சீராகும். வெட்பாலை அரிசி, வெட்பாலை மரம் நம்ம நிறைய இடத்துல பார்த்துருப்போம். பாலக்கால் நடுறதெல்லாம் கூட கேள்விப்பட்டிருப்போம். அதில் இருக்க அரிசி அப்படின்னா அதில் இருக்க விதை, அதுவும் இதில் ஒரு மூலிகை. இது குடல் கிருமிகளை நமக்கு நன்றாக நீக்கக்கூடியது. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா நன்னாரி. நன்னாரி உடல் சூட்டை குறைக்கும். நிலவேம்பு. நிலவேம்பு இன்றைக்கி நம்ம நிறைய வைரஸ் இன்ஃபெக்ஷனுக்கு நம்ம பயன்படுத்திட்டு இருக்கோம். இதுவும் அந்த ஸ்தன்ய சோதனம், அதாவது தாய்ப்பாலை சுத்திகரிக்கக்கூடிய பொருளில் இருக்குது. இப்படி ஒவ்வொரு மூலிகைகளாக செலக்ட் பண்ணி செலக்ட் பண்ணி கொடுப்பாங்க.
இந்த ஸ்தன்ய சோதனை கணத்தை இந்த தாய்மார்க்கு அவங்களுடைய தாய்ப்பாலில் ஏதாவது தோஷங்கள் இருக்கான்னு செக் பண்ணதுக்கப்புறம் நம்ம கொடுப்பாங்க. அதை எப்படி செக் பண்ணுவாங்கன்னா, நம்ம டாக்டர்கிட்ட என் குழந்தை சாப்பிடவே தாய்ப்பால் குடிக்கிற குழந்தைக்கு எப்படி இருக்கும், அவங்களுக்கு வந்து வயிற்று வலி இருக்குது, அல்லது மோஷன் வந்து நொர நொறையாக போகுது, அல்லது மலம் வந்து கட்டி இருக்குது அப்படின்னு சொல்லும்போது ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு இந்த கஷாயங்களை குடிக்கும் பொழுது அந்த பாலை திருப்பி டெஸ்ட் பண்ணி பார்ப்பாங்க. அந்த டெஸ்ட் பண்ணி பார்க்கும் பொழுது அந்த தாய்ப்பாலில் இருக்க தோஷங்கள் நீங்கி அருமையானதாக மாறும். இப்படி எவ்வளோ நுண்ணிய அறிவியல் இருந்தால் அந்த குழந்தைக்கு தேவையான நோய் எதிர்ப்பு சக்தியை அந்த தாயின் மூலியமாக கொடுக்கறது தான் ஆரோக்கியம். அதை தான் ஆயுர்வேதால ஸ்தன்ய சோதன கணம் அப்படின்னு சொல்லி தாய்ப்பாலை சுத்திகரிக்கக்கூடிய மூலிகைகளை வகுத்து கொடுத்து அதை தாய்மார்களை குடிக்க சொல்லியிருக்காங்க. இப்படி நம்ம சின்ன வயசுலேருந்தே அந்த ஆயுர்வேத மூலிகைகளை தாய்க்கு கொடுத்து அதன் மூலியமாக குழந்தை குடிக்கும் பொழுது வருங்காலத்தில் அந்த குழந்தை நோயற்று ஆரோக்கியமாக வளரும். சரி நேயர்களே, இன்றைக்கு தாய்ப்பாலை சுத்திகரிக்கக்கூடிய சில ஆயுர்வேத மூலிகளை பற்றி தெரிந்து கொண்டோம். வேறொரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி.